இந்தியா மாதிரி ஒரு வளர்ந்து வருகின்ற நாடு, உலகத்திலேயே வேற எந்த நாடும் இந்த அளவிற்கு பயங்கரவாதிகளுடைய தாக்குதலை சந்தித்தது இல்லை. இந்தியா வல்லரசாகிக் கொண்டே இருக்கிறது, பல்வேறு விதங்களில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது ஒரு புறம். இன்னொரு புறம் அருகில் இருக்கக்கூடிய நாடுகள் தங்கள் நாட்டினுடைய நிலத்தை, தங்கள் நாட்டின் ஆதரவை இந்தியாவை நோக்கி குறிவைத்திருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு கொடுக்கின்ற அடைக்கலம் ஆதரவின் காரணமாக தொடர்ச்சியாக தாக்குதலையும் சந்தித்துக் கொண்டு வருகின்ற நாடு நாம். இதற்கு முன்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் அது பாராளுமன்ற தாக்குதலாக இருக்கலாம், மும்பை குண்டுவெடிப்பாக இருக்கலாம், இன்னும் பல்வேறு இடங்களில் ஆயிரக்கணக்கான இந்தியர்களை நம்மை மாதிரி பலி கொடுத்த வேற எந்த நாடும் இருக்க முடியாது தீவிரவாதத்திற்கு. ஆனால் ஒவ்வொரு முறை இந்த மாதிரி சம்பவம் நடக்கின்ற பொழுதும் இந்திய அரசு என்பது பல்வேறு உலக நாடுகளிடம் அல்லது ஐக்கிய நாடுகள் சபையிலே தங்கள் குரலை எழுப்புவதோடு இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்வதோடு இருக்கின்ற சூழலை மாற்றி காட்டியவர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நம் ராணுவ வீரர்கள் மீதான தாக்குதலாகட்டும் அல்லது நாட்டிலே உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான எந்த விதமான மத பயங்கரவாதிகளுக்கும் இடம் கொடுக்காமல், ஏன் கோயம்புத்தூரிலே தமிழகத்திலே அதிகமாக ஒரு அரசியல் கட்சியும் இயக்கமும் தன்னுடைய இயக்க தொண்டர்களை மத பயங்கரவாதத்திற்கு பலியாக்கி இருக்கிறது என்றால் அது நம்முடைய இயக்கங்கள் தான், வேற எந்த இயக்கமும் கிடையாது. அப்படிப்பட்ட தமிழகத்தில் கூட தேசிய புலனாய்வு முகமை மூலமாக இன்று நமக்கெல்லாம் பாதுகாப்பினை கொடுத்து இந்த நாட்டை அரண் போல காத்துக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் பகல்காமில் நடந்த சம்பவத்திற்கு சரியான விதத்தில் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒன்றை துவங்கினார். மிகச் சரியாக கணிக்கப்பட்டு துல்லியமாக திட்டமிடப்பட்டு எங்கெல்லாம் பயங்கரவாத முகாம்கள் இருந்ததோ அங்கெல்லாம் குறிவைத்து தாக்குதல் நடத்தினோம். நம்முடைய சகோதரர் திரு ஜெயராமன் சொன்னார், எந்த பெண்களை பார்த்து நீ மோடியிடம் சொல் என்றார்களோ அதே பெண்ணினத்தை வைத்து இதோ உங்கள் பயங்கரவாத முகாம்களை தாக்குகிறோம் என்று முடிவெடுத்தார் மோடி. உலகத்தில் பல்வேறு நாடுகள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், பெண்களை சமநிலைப்படுத்துகிறோம், அவர்களுக்கு சமத்துவம் அளிக்கிறோம் என்கிறார்கள். ஆனால் மிக முக்கியமான ஒரு ஆபரேஷனிலே, அதுவும் ஒரு இஸ்லாமிய வீர பெண்மணியை தன்னுடைய அந்த ஆபரேஷனிலே முக்கிய அதிகாரியாக நியமித்து எப்படி இஸ்லாமியர்களும் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக வேலை செய்ய முடியும் என்பதையும் காட்டியிருக்கிறோம்.
பல்வேறு செய்திகளை இந்த ஆபரேஷன் சிந்தூர் உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு நாடுகளுக்கு சொல்லுகிறது. எந்தவித காரணம் கொண்டும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமக்களுடைய உயிரையும் உடைமையும் நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற செய்தி பலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய ராணுவ நடவடிக்கைகள் என்பது இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நாடுகளுக்கும் ஈடுபடுகின்ற விதமாக அத்தனை விதமான ராணுவ தளவாடங்களையும் மிகச்சரியான விதத்தில் பயன்படுத்த முடியும் என்பதை நம்முடைய ராணுவம் காட்டியிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக உலக நாடுகளுடைய பார்வையை பிரதமர் மோடி அவர்கள் நமக்கு சாதகமாக திருப்பி இருக்கிறார். பல்வேறு உலக நாடுகள் இம்மாதிரியான தாக்குதல்கள் நடைபெறுகின்ற பொழுது இரண்டு நாட்டுக்கிடையே இருக்கின்ற பிரச்சனை பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்ற அந்த வழக்கமான நடைமுறையை மாற்றி இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்ல வைத்தவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பல்வேறு உலக நாடுகளில் நம்முடைய ராஜ்ய ரீதியான உறவுகள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதான நல்லெண்ணம், இவற்றின் காரணமாக இன்று ஆபரேஷன் சிந்தூர் உலக நாடுகளுக்கு இந்தியா எப்படி பயங்கரவாதத்தை எதிர்கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணமாக இருக்கிறது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் யாத்திரை, மூவர்ண கொடி யாத்திரை, மகளிர் அணி சார்பிலேயும் சிந்தூர் யாத்திரை என்று நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்று அழகாக பெயரிட்டிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். ஏனென்றால் திலகம் என்பது அது மங்களகரமான வார்த்தை மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய சொல். அது வாழ்க்கையினுடைய அமைதியை, செழுமையை, சந்தோஷத்தை குறிக்கின்ற ஒரு சொல். மிகச்சரியாக இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டு இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாடு மக்கள் அத்தனை பேரும் அறிந்து கொள்ள வேண்டும், அத்தனை பேரும் பெருமிதம் கொள்ள வேண்டும். நம்முடைய இந்திய நாடு பாதுகாப்பான தலைவர் கைகளில் இருக்கிறது. நம்முடைய இந்திய ராணுவம் நம்மை காப்பாற்றுவதற்காக எந்தவித தியாகத்தையும் செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற உணர்வினை ஏற்றுவதற்காக இன்று நாடு முழுவதும் இம்மாதிரியான மூவர்ண கொடி யாத்திரை அத்தனை சகோதர சகோதரிகளையும் இணைத்து செய்து கொண்டிருக்கிறோம். இது கட்சியினுடைய நிகழ்ச்சி அல்ல. அதனால்தான் இன்று பல்வேறு முக்கியமான சாமிஜிகள் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார்கள், பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்தியர் என்கின்ற உணர்வு, என்னுடைய தேசிய கொடிக்கு ஒரு அவமரியாதை ஏற்பட்டால் இதோ நான் என்று முன்னின்று அதனுடைய மானத்தை மரியாதையை காப்பாற்றுவேன் என்கின்ற உணர்வு, இதற்காக இங்கு மூவர்ண கொடி யாத்திரையை மிக அற்புதமாக ஏற்பாடு செய்த மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.